நேற்றுக்கு ஆர்டரை போட்டாங்க, that is two days ago. இந்த மாதிரி டுவெல் ஓ கிளாக் இன்னைக்குள்ள எஃப்ஐஏ சர்டிஃபிகேஷன் வந்திருக்கணும்னு. There were some technical delays and those delays are being addressed. Honourable court இப்போ பாஸ் பண்ணியிருக்காங்க எக்ஸ்டென்ஷன், அந்த பன்னெண்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இன்னைக்கு. So by eight o'clock we should obtain the F I A approval.
இப்போ என்னைக்கு சார் என்ன ஆர்கியூ பண்ணாங்க சார்? பி ஆர் ராமன் சார் வந்து என்ன ஆர்குமெண்ட் ஜட்ஜ் முன்னாடி வச்சாங்க? நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டாங்க sir?
This was basically what was, இதுதான் சொன்னாங்க, and this was what was argued.
தமிழ்ல சார்.
Lot of effort has gone in. நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்க இந்த இதுக்கு. So it will go through upon F I A approval being given, and we are expected to get that according to the court order also. அது வரத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்க, அதுவும் வந்துடும்.
இப்போ பிராக்டிஸ் Match நடக்குமா?
Thank you.
பிராக்டிஸ் அந்த qualify.
That's it. Thank you.